பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி பிகினர்ஸும் போடக்கூடிய ரொம்ப சிம்பிளான ரொம்ப அழகான பொங்கல் கோலம் தான் போட போகிறோம். நம்ம 7 புள்ளி 4ல் நிறுத்துகிற மாதிரி சந்து புள்ளி வச்சு எடுத்துக்கலாம். அந்த 4 புள்ளிக்கு கீழே இருக்கிற 5 புள்ளியில் நடுவில் இருக்கிற 3 புள்ளியை சென்டர் பண்ணி லைட்டாக பெண்ட் பண்ணி இந்த மாதிரி பானை மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே சின்னதாக ஒரு அரும்பு மாதிரி போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பானையை டெக்கரேட் பண்ணிக்கலாம். டபுள் கோடு போட்டு நீங்கள் சின்ன சின்ன லைன்ஸ் போட்டாலும் சரி, இல்லை ப்ளைனாக விட்டுட்டு கீழே இந்த மாதிரி அரும்பு மாதிரி கொடுத்தாலும் சரி, நம்ம பொங்க பானையை டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சிம்பிளான டெக்கரேஷன் தான் கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழே ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு செக்குடு டைப்பில் நான் சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் இருக்கோ நீங்கள் பொங்கல் பானையை டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ பானைக்கு நான் மெரூன் கலர் எடுத்திருக்கேன். நல்லா அதை பானை ஃபுல்லாக ஹைலைட் பண்ணுற மாதிரி நம்ம கலர் கொடுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு 7 புள்ளியில் பேலன்ஸ் இருக்கிற டாட்டை பார்த்தாலே பானைக்கு நம்ம எப்படி டாட்டை எடுத்திருக்கோம், எப்படி போட்டிருக்கோன்றது உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரிஞ்சிடும். இப்போ பானைக்கு ஃபுல்லாக கலர் கொடுத்து முடிச்சிட்டோம். அந்த கோடு மாதிரி போட்டதுக்கு நான் வந்து ஆரஞ்சு கலர் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இந்த அரும்பு மாதிரி கொடுத்ததுக்கு நல்லா ப்ளூ கலராக பார்த்து கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஆப்போசிட் கலராக கொடுக்குறப்ப நம்மளுக்கு பானை இன்னும் அட்ராக்ஷனாக இருக்கும். நடுவில் டைமண்ட் ஷேப்க்கு ஊதா கலரும் சுற்றி அங்கங்கே கொஞ்சம் ஆரஞ்சு கலரும் கொடுத்து பானையை ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் போட்ட சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாமே போட தெரியாதவங்க கூட போடுற மாதிரி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் போட்டிருக்கோம். நம்மளுக்கு புள்ளியிலே வர்றதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொங்க பானைக்கு கீழே தாமரை மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். சென்டர் போட்டிருக்கோம். இப்போ அடுத்த புள்ளிக்கு ஒரு புள்ளிலையும் அதுக்கு அடுத்து மீதி இருக்கிற 3 புள்ளிலையும் அப்படியே தாமரை மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற ஒரு புள்ளிலையும் இந்த மாதிரி அரும்பு மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தாமரை ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதுக்கு ஃபுல்லாக பிங்க் கலராக பார்த்து நான் கொடுத்து எடுத்திருக்கேன். தாமரைக்கு ஃபுல்லாக பிங்க் கலர் நல்லா கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம சென்டரில் சின்னதாக ஒரு வளைவு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து நான் ப்ளூ கலர் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் 40 விதமான கலர் எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறது, செம்மண் எப்படி ரெடி பண்ணுறது, பிகினர்ஸ் போடக்கூடிய சிம்பிளான கோலமாக நிறைய சேனலில் இருக்குது. படிக்கோலம் எப்படி ஈஸியாக போடுறதுன்னு இருக்குது. எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தாமரைக்கு முனையில் வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு எல்லோ கலர் வந்து சின்ன சின்ன அரும்பு மாதிரி வரைஞ்சி கொடுத்துருக்கேன். பொங்க பானைக்கு நடுவில் வந்து ஒரு ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா சொழிச்சு விட்ட மாதிரி ஒரு வளைவு மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும். இப்போ இந்த தாமரையிலேருந்து அந்த பானை ஷேப் வரைக்கும் அந்த புள்ளிக்கு உள்ளே கொஞ்சம் கொடுத்துட்டு புள்ளிக்கு வெளியே அப்படியே ரவுண்ட் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு மயிலோட ஷேப் அழகாக வரும். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி பொறுமையாக கொடுத்து எடுத்துக்கோங்க. எந்த விதமான குழப்பமும் இல்லை. இப்போ பானை பொங்கி வர மாதிரி சும்மா வளைவுகள் வளைச்சி விட்டுட்டு நம்ம வரைஞ்ச அந்த தலையை வந்து வளைவை வந்து அந்த அதோடு சேர்த்து இணைச்சி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்து ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு மயில் அழகாக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் வாய் மாதிரி அழகு மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு மேலே 3 சுழி மாட்டி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் போட்டவுடனே நம்மளுக்கு ஷேப்பே பாருங்கள் ரொம்ப அழகாக மாறிடுச்சு. நம்ம வளைச்சி விட்ட வளைவுலேருந்து ஃபுல்லாக எல்லாமே நல்லா டார்க் ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் விருப்பம் இருக்கோ கொடுத்துக்கோங்க. இது வந்து ராமர் ப்ளூவில் டார்க்கான ஒரு ப்ளூ கலர். இப்போ ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பார்க்கவே ஷேப் ரொம்ப அழகாயிடுச்சு. பிகினர்ஸ் கூட போட்டுடலாம். நம்ம கண் ஷேப் வரைகிறப்ப நிறைய பேருக்கு மிஸ்டேக் ஆகும். அதுக்கு வந்து நம்ம சும்மா டாட் மாதிரி வச்சு விட்டாலே போதும். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் ஃபினிஷிங் சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ அழகுக்கு மட்டும் நான் எல்லோ கலர் மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே ப்ளைனாக விட்டாலும் சரி, இல்லை இந்த கழுத்தாண்டை மட்டும் சின்னதாக ஒரு மாதிரி ரெண்டு கோடு போட்டுட்டு சின்ன சின்னதாக டாட் மாதிரி வச்சு விட்டோன்னா அந்த ஆப்போசிட் கலரில் வைக்கிறப்ப நல்லா அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். அந்த வளைச்சி விட்ட ரவுண்டுக்கும் வச்சு விட்டுடுறேன். அந்த மேலே 3 அரும்பு மாதிரி போட்டோம் இல்லையா, அதுக்கும் அதே மாதிரி ப்ளூ கலரும் அதுக்குள்ளே எல்லோ கலரும் வச்சுருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், இப்போ பார்க்கவே ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்ம ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிட்டோம் பொங்க பானை கோலம். இப்போ கண்ணுக்கு ஒயிட் வந்து வச்சுட்டு ஹைலைட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பானை பொங்குற மாதிரி வச்சதுக்கு வந்து ஒயிட் வந்து லைட்டாக தூவி விட்டுருங்க, ரொம்ப டார்க்காக போட தேவையில்ல. இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஒயிட்டாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக எல்லோ வந்து ஃபைனலாக கொஞ்சமாக லைட்டாக தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், ஃபினிஷிங் சூப்பராக ஆகிடும். இப்போ நம்மளுக்கு பானை ரெடி, தாமரை ரெடி, ரெண்டு பக்கம் மயிலும் ரெடி ஆயிடுச்சு. கரும்பு இல்லைன்னா எப்படி, அதனால் 2 புள்ளி வந்து 8 புள்ளி வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. வளைச்சி வளைச்சி போட்டுட்டு நடுவில் கோடு கோடாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கரும்பு ஷேப் ஈஸியாக வந்துடும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். கீழே கொஞ்சம் வேருக்கு கோடு கோடாக போட்டுருங்க. மேலே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் இலை வருதோ அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கரும்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். கரும்பும் சரி இலையும் சரி நம்மளுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாலாம் தேவையில்லை. நீங்கள் எப்படி போட்டாலுமே அது கலர் கொடுக்குறப்ப நம்மளுக்கு பொங்க பானையோட பார்க்குறப்ப ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் தயக்கமே இல்லாமல் போடுங்க. இந்த மாதிரி 2 புள்ளி வச்சு நம்ம வரைகிறப்ப நம்மளுக்கு ஷேப்பும் அன்ஈவனாக போகாது, ரொம்பவே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ நான் கரும்புக்கு வந்து ஊதா கலர் கொடுத்து எடுத்துக்கிறேன். இந்த கோடு கோடு போட்ட இடத்துல ரெண்டு இடத்துலையுமே கொடுத்து முடிச்சிட்டோன்னா இலைக்கு ஃபுல்லாக க்ரீன் கொடுத்து முடிச்சிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் கோலம் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே போட்டு என்ஜாய் பண்ணலாம். நான் இதோட கோலத்தை முடிச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நடுவில் சூரியன் போடுறது, இல்லை மஞ்சள் மாதிரி போடுறது, எது வேணுமோ விளக்கு போடுறது, அந்த மாதிரி எந்த வேணுமோ நீங்கள் டிசைன் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாவோ இல்லை வளைவாவோ ஹாப்பி பொங்கல் விஷ் you எப்படி வேணால் எழுதி எடுத்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.